ஒரு 3 மரம் ஒரு காட்டில் பக்கத்தில் பக்கத்தில் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. அதை வெட்டினா என்ன வேணால் செய்யலான்ற மாதிரி. சில மரங்களை வெட்டி நம்ம இதெல்லாம் செய்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த 3 மரங்களே ஒன்று ஒன்று பேசிக்குதான். நான் எப்படி இருக்கணும், நான் எப்படி இருக்கணுன்ற மாதிரி, நீ எப்படி இருக்கணுன்ற மாதிரி இந்த 3ம் பேசிக்கிற மாதிரி ஒரு கதை. அதில் அதுங்க என்ன சொல்லுங்கன்னா, ஒரு மரம் சொல்லும், நான் வந்து வெட்டினா என்னோட இதை வந்து ஒரு படகு செஞ்சு அந்த படகுல ராஜா மந்திரி இவங்கெல்லாம் போகிற மாதிரி, அப்படி பெரிய ஆட்களாக போகணும், நான் அப்படி பெரிய ஒரு இதுவாக இருக்கணும், மதிப்புள்ள ஒரு படகாக இருக்கணும். அவங்களாம் போகிறாங்கல்ல, பெரிய பெரிய ஆளுங்களாம், மந்திரி ராஜாங்கெல்லாம் போகிறாங்களா, அந்த மாதிரி அப்படி ஒன்று ஆசைப்படுது. அது இன்னொரு மரம் வந்து சொல்லுது, நான் வந்து ஒரு ராஜாவோட குழந்த தொட்டியில் இருக்கும்ல, அந்த தொட்டில ஆக ஆசைப்படுறேன் அப்படின்னு. இன்னொன்று சொல்லுது, நான் வந்து பெரிய பெரிய நகைங்க, வைரம், வைடூரியம், தங்கம், அந்த மாதிரி நான் பெரிய விலை மதிப்பில்லா நகைங்கள்லாம் வைக்கிற பெட்டியாக ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒன்று ஆசைப்படுது. இதை வந்து கடவுள்கிட்ட கேட்குற மாதிரி மனுஷங்களுக்கும் அது உணர்த்துவாங்க. அவங்க சொல்கிறது மனுஷங்களுக்கும் அது பொருந்தும். எப்படின்னா, மனுஷங்க வந்து கடவுள்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு. ஆனால் சிலது நடக்கும் ஆக்சுவலி, அது அப்படியே நம்மளுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதை விட மேலே தானே நினைக்கிறோம். அதை விட்டுட்டு கடவுளே, நம்மளும் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்குறோம், என்ன ஒன்று விட ஒன்று பெட்டர், அப்படி இது வேணும், பொன் வேணும், பொருள் வேணும், இவ்வளோ வேணும் அப்படின்னு அப்படியே தானே போயிட்டே தானே இருக்குது அந்த ஆசைகள். இப்போ வந்து பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்கணும், அதுக்கப்புறம் பேங்க் பேலன்ஸ், இந்த மாதிரியாக ஒன்று ஒன்று யோசிக்கிறோம். மேலே மேலே தானே யோசிச்சுட்ருக்கோம். நம்மளோட மக்களோட ஆசைக்கு அளவே கிடையாது. அப்படி இப்படி படிப்படியாக போயிட்டே தான் இருக்கும். அதனால் கடவுள்கிட்டக்க எனக்கு என்ன நல்லதோ அதை செய், இது நடக்கணும்னு இருந்தால் நடக்கவை அப்படின்ற மாதிரி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பெஸ்ட்டானதான் கடவுள் தருவார். அப்படி தான் பெஸ்ட்டோட பெஸ்ட்டு தான் தருவார். அதை நம்பினோம்னா கண்டிப்பாக கிடைக்கும்.